இந்த பிளேஸ் பேர் முதுமலை ஹாலிடே ரிசார்ட். நம்ம இங்கே தான் ரூம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த காட்டேஜுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாவ்,
இந்த ரெசார்ட் முதுமலை ஹாலிடே ரெசார்ட் ஒரு சூப்பரான ரெசார்ட்.
செடிகளோட சூப்பராக இருக்குது.
பட்ஜெட் ரெசார்ட்டில் இது ஒரு ரெசார்ட்.
இது ஒரு வில்லா காட்டேஜ்.
இயற்கையோடு கலந்த அருமையான செடி கொடிகளோட ஒரு இனிமையான பீஸ்ஃபுல்லான ரெசார்ட் இது.
அழகான ஒரு சூப்பரான ஒரு வியூ.
இப்போ இருக்கிற பிளேஸ்லேயே 10க்கும் மேற்பட்ட காட்டேஜ் ரூம்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம இருக்கிற காட்டேஜுக்கு வந்தாச்சு.
நீட்டான ஒரு அழகான வசதியோடு இருக்கிற ஒரு க்ளீனான ஒரு ரெசார்ட்டு தான் இது, முதுமலை ஹாலிடே ரெசார்ட். நம்ம ஸ்டே பண்ணக்கூடிய ரூம்ஸ் தான் இது.
இங்கே ஒரு வெட்டிங்க்காக வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் நம்ம சேஃபை நம்ம எப்பயுமே நம்ம பார்த்துக்கணும்.
இதுதான்
அதுக்கப்புறம்
நம்ம ஸ்டே பண்ணுற பிளேஸ்.
நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். Kitchen, bedrooms and rest room எல்லாமே நீட்டாக இருக்குது.
போனால் ரெஸ்ட் ரூம் நீட்டாக இருக்கும்.
போகிற இடங்களில் ரூம்ஸ் அண்ட் ரெஸ்ட் ரூம் நீட்டாக இருந்தால் தான் நமக்கு அந்த டூர் ஹாப்பியாக இருக்கும்.
இங்கே ஒரு பெட்ரூம்.
அருமையான கார் பார்க்கிங்கோட சூப்பரான பிளேஸ்.
ஃப்ரெண்டோட வெட்டிங்க்காக ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம்.
கூடலூர் வந்தவங்க அது பக்கத்தில் சுற்றி பார்க்குற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசனகுடி, முதுமலை எல்லாமே இருக்குது.
செடிகளோட அருமையான ஒரு ரெசார்ட்.
பந்திப்பூர் புலிகள் சரணாலயம். அதுக்கப்புறம் இங்கே ஜீப் புக் பண்ணோம் அப்படின்னா ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் வரைக்கும் கூட்டு போய் நமக்கு அருமையாக சுற்றி காட்டுவாங்க எல்லா பிளேஸையும்.
இந்த ரெசார்ட் பேர் முதுமலை ரிசார்ட். சூப்பராக இருக்குது.
முதுமலை கூடலூர் அப்படின்னு வந்தாலே இயற்கை வனவிலங்குகள், மான்கள், யானைகள், காட்டெருமைகள்,
கூடலூர் வந்து யாராவது தங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த முதுமலை ரெசார்ட் எடுத்துக்கலாம்.
குரங்குகள், மயில்கள், பறவைகள், அணில் பார்க்கலாம்.
மூங்கில் பார்த்துருப்போம் இல்லையா? மூங்கில் இது மஞ்ச மூங்கில். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. வா, சூப்பரான கிளைமேட்.
இயற்கை எழிலோடு அழகான ஒரு பூச்சிகள் சத்தம் நிறைந்த அழகான ஒரு ரெசார்ட். பூச்செடி கொடிகள் பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு மைண்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ரிலாக்ஸ் கிடைக்கும்.
செடிகொடிகளோட இன்னைக்கு நம்ம கலந்து
சூப்பரான ஒரு கார்டனில் ஒரு அருமையான ஒரு அனுபவம் கிடைச்சது.
வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் முதுமலை ரெசார்ட்டில். வாவ்,
ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
இங்கே இவர் கூட தான் வந்திருக்கோம்.